வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் இன்னும் ரெண்டு மாசத்துல நடைபெறவிருக்கிறது. களத்துல என்டிஏ மகா கட்பந்தன் அப்படின்ற பெயர்ல இந்திய அலையன்ஸ், ஜன்ஸ்வராஜ் அப்படின்ற பெயர்ல தேர்தல் வியூக வல்லுநர் பிரசாந்த் கிஷோர் அவருடைய பார்ட்டி, மூன்று முனை போட்டி இருக்குது. யாருக்கான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு முடிவுகளும் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோல நாம டெமோக்ரஸி டைம்ஸ் நெட்வொர்க் அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை தான் தெரிஞ்சுக்க போறோம். பீகார்ல இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்குது. நூத்தி இருபத்தி ரெண்டு பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சி பிடிப்பார்கள். தற்பொழுது என்டிஏவினுடைய அரசாங்கம் இருக்குது. நிதிஷ்குமார் மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறார்ன்றதை பார்க்க முடிகிறது. ஸோ டெமோக்ரஸி டைம்ஸ் நெட்வொர்க் அவர்களினுடைய லேட்டஸ்டான கருத்து கணிப்பு முடிவுகள் யாருக்கு வாய்ப்பு இருக்குது தெரிஞ்சுக்கலாம். அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது நாற்பத்தி நாலு சதவீதம் பேர் இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கமே தொடரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐம்பத்தி ஆறு சதவீதம் பேர் அரசாங்கம் மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா என்டிஏ நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளையும், இந்திய அலையன்ஸ் நாற்பது புள்ளி நாலு சதவீத வாக்குகளையும், ஜன்ஸ்வராஜ் ஐந்து புள்ளி ஆறு சதவீத வாக்குகளையும், மற்றவர்கள் அண்ட் முடிவு செய்யல அப்படின்ற கேட்டகரியில பதினொன்று புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளும் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர்களே வந்து பிப்ரவரி மாதம் ஒரு கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதுல என்டிஏ அலையன்ஸ் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய சதவீதத்தை விட ஒரு பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் கூடியிருக்கிறாங்க. இந்திய அலையன்ஸ் நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பதா குறைஞ்சிருக்கிறாங்க. ரெண்டு பர்சன்டேஜ் அவர்களினுடைய வாக்கை இழந்திருக்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டு பர்சன்டேஜ் ஜன்ஸ்வராஜ் பெற்றிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. இந்திய அலையன்ஸ்ல இருந்து வாக்கு ஜன்ஸ்வராஜ் பார்ட்டிக்கு போயிருக்குதுன்றதை நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இதுதான் வந்துட்டு பிப்ரவரியிலிருந்து இப்போ வரைக்குமான அந்த ஷிஃப்டிங் இவர்களினுடைய பார்வையில அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இந்த பர்சன்டேஜ் சீட்டா கன்வெர்ட் ஆகும் பொழுது என்டிஏ நூத்தி முப்பத்தஞ்சு இடத்துலையும், இந்திய அலையன்ஸ் நூத்தி மூணு இடத்துலையும், ஜன்ஸ்வராஜ் மூன்று இடத்துலையும், மற்றவர்கள் ரெண்டு இடத்துலையும் ஜெயிப்பார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. பிளஸ் ஆர் மைனஸ் பத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்டிஏ நூத்தி முப்பத்தஞ்சு மைனஸ் பத்துன்னு வச்சா கூட நூற்றி இருபத்தி ஐந்து மெஜாரிட்டிக்கு தேவையான இடங்களை பிடிக்கிறாங்க. இந்திய அலையன்ஸ் நூத்தி மூணு பிளஸ் பத்து போட்டோம்னா நூத்தி பதிமூணு அவர்கள் மெஜாரிட்டிக்கு தேவையான இடங்களை பிடிக்கல. ஸோ டெமோக்ரஸி டைம்ஸ் நெட்வொர்க் இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது பீகார் மாநிலத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ அலையன்ஸ் மினிமம் சீட் பிடித்தா கூட அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்ப இருக்கக்கூடிய என்டிஏ அரசாங்கமே தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு டெமோக்ரஸி டைம்ஸ் நெட்வொர்க் சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.